நிரஞ்சனாய வித்மஹ நிராபாசாய தீமஹே தன்ன ஸ்ரீனிவாச பிரஜோதயாத். IBC Tamil நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று ஆனி மாதம் ஆறாம் திகதி, ஜூன் இருபது, செவ்வாய்க்கிழமை. இன்றைய பனிரெண்டு ராசிகளுக்குண்டான பலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, குதூகலமாக இன்றைக்கு நீங்கள் காணப்படுவீர்கள். உற்சாகமாக இருக்க முடியும், மகிழ்ச்சியாக இருக்க முடியும், சுறுசுறுப்பாக இருப்பீர்கள். வழக்கத்தை விட அனைத்து பணிகளையும் மிக விரைவிலே செய்து முடிப்பீர்கள். ஓய்வு நேரம் அதிகமாக கிடைக்கும். குடும்பத்தாரோடு நேரம் செலவழிக்க முடியும். பிடித்த விஷயங்களை செய்ய முடியும். பிடித்த பொருள் வாங்கி மகிழ முடியும். குறிப்பாக குடும்ப நபர்களை மகிழ்ச்சிக்கு உள்ளாக்குவீர்கள். கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். பண விஷயத்தில் செல்வ விஷயத்திலும் முன்னேற்றம் இருக்கும். திருப்திகரமான நல்ல நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைவதற்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் துர்கா தேவி. ரிஷபராசி அன்பர்களே, செலவு செய்யக்கூடிய நாளாக இந்த நாள் தெரிகின்றது. விரயஸ்தானம் வலுத்து இருக்கின்றது. அதனால் இந்நாளிலே நீங்கள் செய்ய வேண்டிய செலவுகளை திட்டமிட்டு செய்வது நல்லது. அதே போன்று வழக்கத்தை விட பணி அதிகமாக இருக்கும். பொறுப்புகள் கூடும். கூடுதல் பொறுப்புகள் கொடுக்கப்படும். நீங்கள் சோதிக்கப்படுவீர்கள். சோதிக்கப்படக்கூடிய சமயத்திலே உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தி அதில் வெல்லக்கூடிய வாய்ப்பும் கூட உங்களுக்கு உண்டு. அலைச்சல், பிரயாணம் போன்றவை கூட இன்றைக்கு இருக்கும். அதிலும் கூட ஒரு பயன், ஒரு பலன் ஒளிந்து இருக்கும். இப்படியாக இன்றைக்கு கஷ்டப்பட்டு அதிக நேரம் உழைத்து உங்களை நிரூபித்து அதனால் பலன் பெறக்கூடிய அமைப்பு உண்டு. அதனால் உங்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய பொறுப்புகளை முன்வந்து ஏற்றுக்கொள்வது உகந்தது. பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டு வெல்வதற்கு, சாதிப்பதற்கு இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சூலினி துர்கா. மிதுன ராசி அன்பர்களே, பணவரவு தாராளமாக இருக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய பண முடை விலகும். செய்ய வேண்டிய காரியங்களை திருப்திகரமாக செய்து முடிப்பீர்கள். மூத்தவர்களுக்கு உண்டான மரியாதை கொடுப்பது, அவர்களுடைய ஆரோக்கியத்திலே அக்கறை எடுத்துக்கொள்வது, அவர்களுடைய அறிவுரையை ஏற்றுக்கொள்வது என்று நல்ல பிள்ளை என்ற பெயரை இன்றைக்கு வாங்குவீர்கள். நல்ல மனிதர் என்ற பெயர் சமுதாயத்தில் கிடைக்கும். பொதுநல தொண்டு செய்யக்கூடிய எண்ணம் கூட இருக்கும். பிள்ளைகள் மீது தனி அக்கறை எடுத்து கொள்வீர்கள். பிள்ளைகளுடன் நேரம் செலவழிப்பதற்கு முன் வருவீர்கள். அப்படியாக இந்நாள் உங்களுக்கு சாதகமான நற்பலன் கிடைக்கக்கூடிய நாளாகவே அமைகின்றது. மேலும் நற்பலன் உண்டாவதற்கு இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி தாயார்.
கடகராசி அன்பர்களே, செய்தொழிலே திருப்தி உண்டாகும். எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் கூட அதில் பொருள் ஈட்டினாலும் கூட அந்த வேலையில் திருப்தி என்பது இருக்க வேண்டும். அது இல்லை என்று சொல்லும்பொழுது ஒரு வெறுமை இருக்கும். இப்போது உங்களுக்கு பிடித்த வேலைகள் கொடுக்கப்படும். செய்யக்கூடிய வேலையிலே திருப்தி, மன நிறைவு உண்டாகும். கடமைகளை பிறர் அறிவுறுத்து அறிவுறுத்துவதற்கு முன்பாகவே நீங்கள் செய்து முடிப்பீர்கள். பிறர் சொல்லும் வண்ணம் வைத்துக்கொள்ள மாட்டீர்கள். எதையும் சரியாக சிந்தித்து திட்டமிட்டு புரிந்து கொண்டு செய்யக்கூடிய பக்குவம் இன்றைக்கு இருக்கும். மனநலம் சிறப்பாக இருக்கும், தெளிவு இருக்கும், தீர்க்கமான சிந்தனை இருக்கும். இப்படியாக இன்றைக்கு உங்களுக்கு சாதகமான நாளாகவே அமையும். மேலும் சாதகமான நற்பலன் உண்டாவதற்கு இன்றைய நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சப்த கன்னியர். சிம்மராசி அன்பர்களே, இன்றைக்கு உங்களுக்கு சவால் விடுக்கப்படும். அதை முன் வந்து ஏற்றுக்கொண்டால் பாடுபட்டு அதிலே வெற்றி பெற்றுவிடலாம். அதை ஏற்றுக்கொள்ளாமல் புறக்கணிக்கும் போது சற்று பின்னடைவு உண்டாகும். உங்களால் இப்போது அனைத்தும் சாத்தியமாகும். நல்ல தன்னம்பிக்கை, விடாமுயற்சி இருக்கும். சூழ்நிலையும் கூட சாதகமாக இருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய போட்டிகளை நீங்கள் வென்று தான் அனைத்து பலன்களையும் அடைய முடியும். அதனால் முடிந்த அளவிற்கு இன்றைய நாளிலே நல்ல ஆற்றலோடு உற்சாகமோடு இருக்க பழகிக்கொள்வது நல்லது. காலை நேரத்திலே தேக ஆரோக்கியத்தின் மீது கவனம் எடுத்துக்கொண்டு மனதை கட்டுப்பாட்டுடன் வைத்துக்கொண்டு நாளை தொடங்கினால் இந்நாள் நீங்கள் சாதிக்கக்கூடிய நாளாக அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் விநாயக பெருமான். கன்னிராசி அன்பர்களே, தேவையற்ற விஷயங்களில் இருந்து இன்றைக்கு நீங்கள் விலகி இருக்க வேண்டியது அவசியம். முடிந்த அளவிற்கு மௌனத்தை காப்பது நல்லது. பேச வேண்டிய அவசியம் ஏற்பட்டால் ஒழிய பேசாமல் மௌனமாக இருப்பது சாலச் சிறந்தது. அதே போன்று வாக்குவாதங்கள், விதண்டாவாதங்கள் செய்யக்கூடாது. வாக்குவாதம் என்பது ஒரு விஷயத்தை பற்றி இருவர் பேசுவது, தங்களுடைய கருத்துக்களை கூறுவது, அந்த வாக்கிலே வாதம் செய்வது. ஆனால் விதண்டாவாதம் என்று சொல்லும் பொழுது ஒரு கருத்தை ஏற்க மறுப்பது, அது சரி என்று தெரிந்துவிட்டாலும் கூட மறுப்பது. அதனால் அறவே அதை செய்யக்கூடாது. முடிந்த அளவிற்கு விட்டு கொடுத்து போக வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும். பணம் பொருள் விஷயத்திலே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இப்படியெல்லாம் இருக்கும்போது தேவையற்ற பிரச்சனைகளை, மன சஞ்சலங்களை இன்றைக்கு நீங்கள் தவிர்க்க முடியும். அப்படியாக தேவையற்ற விஷயங்களிலிருந்து விலகி இருப்பதற்கு, பலன்களை அனுபவிப்பதற்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சரபேஸ்வரர். துலா ராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாளாகவே இந்த நாள் இருக்கும். உற்சாகமாக நாளை தொடங்குவீர்கள்.
பண விஷயத்திலே, செல்வ விஷயத்திலே முன்னேற்றம் இருக்கும். பணியிலே கூடுதல் அதிகாரங்கள் கொடுக்கப்படும். தொழில் செய்யக்கூடிய இடத்திலே சுய தொழில் செய்யக்கூடியவர்கள் முன்னேறுவதற்கு உண்டான புதிய வாய்ப்புகள், ஒப்பந்தங்கள் உருவாகும். அனைத்துமே சிறப்பானதாக இருக்கும். திருமண விஷயத்தில் மட்டும் கவனமாக இருக்க வேண்டும். திருமண வயதிலிருந்து வரன் பார்க்கக்கூடியவர்கள் நல்ல வரனை தேர்ந்தெடுக்க வேண்டும். முடிந்த அளவிற்கு அதிலே சுய முடிவை தவிர்க்க வேண்டும். பெற்றோர் வசம் ஒப்படைக்க வேண்டும் நல்ல வரனை தேர்ந்தெடுக்கக்கூடிய விஷயத்தை. புதிதாக திருமணமானவர்கள் ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ள நேரம் எடுத்துக்கொள்ள வேண்டும். சந்தேகம் என்பது இருக்கக்கூடாது. எவரையும் துச்சமாக மதிக்கக்கூடாது. இதையெல்லாம் கருத்தில் கொண்டால் போதுமானது. இந்நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நாளாக இருக்கும். மேலும் மகிழ்ச்சி உண்டாக இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சுப்பிரமணிய சுவாமி. விருச்சிக ராசி அன்பர்களே, சொத்து சேர்க்கை உண்டாகும். காணி வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டாகும். வீடு கட்டக்கூடிய யோகம் உண்டாகும். ஆடம்பர ஆடம்பரமான வாகனங்களை இப்போது நீங்கள் வாங்கி மகிழக்கூடிய தன்மையும் உண்டாகும். அவரவருடைய நிலைக்கு, சக்திக்கு, விருப்பத்திற்கு ஏற்றவாறு இந்த விஷயங்கள் நடக்கும். அதே போன்று இந்நாளிலே சொந்தமாக தொழில் தொடங்க வேண்டும் என்றாலும், தங்களுக்கு பிடித்த உத்தியோகத்திற்கு செல்ல வேண்டும் என்றாலும், கல்வியிலே உயர்கல்வி பெரிய துறையை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றாலும் கூட கை கொடுக்கும். அப்படியாக அவரவருடைய சக்திக்கு, விருப்பத்திற்கு, நிலைக்கு ஏற்றவாறு நற்பலன்கள் இந்நாளிலே உண்டாகும். ஆனந்தமான நன்னாளாக இந்நாள் அமைவதற்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி. தனுசு ராசி அன்பர்களே, உங்களுடைய அறிவுபூர்வமான செயல்களால் இப்போது நீங்கள் பாராட்டு பெறுவீர்கள். சிலருக்கு நற்புகழ் உண்டாகும். பெயர் பிரபல்யமாகும். உங்களுடைய கடினமான உழைப்பு, நல்ல எண்ணம், சமுதாயத்தின் மீது இருக்கக்கூடிய அக்கறை, இதற்கெல்லாம் இப்போது வாய்ப்பு சந்தர்ப்பம் அமைந்து அது வெளிப்படும். வெளிப்பட்டு நீங்கள் ஒரு முக்கிய மனிதராக மாறுவீர். முக்கியஸ்தராக இப்போது நீங்கள் இருப்பீர்கள். அந்த அளவிற்கு உங்களுடைய நீண்டகால எண்ணம் இப்போது பலிதமாகும். அனைவருடைய ஒரு அங்கீகாரத்தையும் இப்போது நீங்கள் பெறுவீர்கள். தனுசு ராசியில் இருக்கக்கூடிய சிறுவர்கள் கூட முடிந்த அளவிற்கு நற்பழக்கங்களை கொண்டவராக இருப்பீர்கள். நடுத்தர வயதில் இருக்கக்கூடியவர்கள் மேற்சொன்ன பலனை அடைவீர்கள். வயோதிகர்கள் அனைவருக்கும் வழிகாட்டியாக இருப்பீர்கள். இன்று மேலும் நற்பலன் உண்டாவதற்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பால முருகன். மகர ராசி அன்பர்களே, ஆடம்பர பொருள் சேர்க்கை உண்டு, எதிர்பார்க்கலாம். நட்பு வட்டாரம் பெரிதாகும். முக்கியஸ்தர்களுடைய தொடர்பு உங்களுக்கு கிடைக்கும். உறவினர் மூலமாகவும் கூட உங்களுக்கு மகிழ்ச்சி, முன்னேற்றம் உண்டு. தாய் வழி உறவினர்கள் மூலமாக ஆதாயத்தை எதிர்பார்க்கலாம். அதே போன்று நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். குறிப்பாக பெண்கள் மூலமாக நன்மை உண்டு. உடன் பிறந்த சகோதரிகள், தாயார், உறவினர்களில் இருக்கக்கூடிய பெண்கள், இவர்கள் மூலமாகவும் கூட உங்களுக்கு நன்மை ஏற்படும். சுகவாசியாக இன்றைக்கு இருப்பீர்கள். வேலை பளு அதிகமாக இருக்காது. நல்ல ஓய்வு கிடைக்கும். சுகபோஜனம் உண்டாகும்.
இப்படியாக நல்ல வழியில் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றால் அனைத்தும் சாத்தியமாகும். தீய வழி, தீய பழக்க வழக்கம், தீய நட்பு போன்றவற்றை இன்றைக்கு நீங்கள் விலக்கினால் போதுமானது. இது ஒரு நல்ல நாளாக அமையும். இந்நாளிலே உங்களுக்கு தீயவர்களுடைய நட்பு விலகுவதற்கும் நல்ல விஷயங்கள் நடப்பதற்கும் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் கருடாழ்வார். கும்பராசி அன்பர்களே, பொழுதுபோக்கிலே அதிகமான ஆர்வம் இருக்கும். விளையாட்டு, போட்டி, பந்தயங்கள் இதிலே கலந்து கொள்வதற்கும் இதை காண்பதற்கும் இன்றைக்கு நீங்கள் முக்கியத்துவம் அளிப்பீர்கள். பொதுவாக கடினமாக உழைக்கக்கூடிய நீங்கள் சில நாட்களிலே பொழுதுபோக்கை அதிகமாக விரும்புவீர்கள். அப்படியாக இந்நாளிலே உங்களுக்கு பொழுதுபோக்கு அம்சங்கள் உண்டாகும். அதையும் கூட ஏதாவது ஒரு பயனுள்ள வகையில் செய்ய முடியுமா, அதன் மூலமாக ஏதாவது தெரிந்து கொள்ள முடியுமா என்று சிந்திப்பீர்கள். அது உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்திற்கு உதவி செய்யும். உடற்பயிற்சி செய்வது, விளையாட்டு போன்ற விஷயங்களுக்கு நேரத்தை ஒதுக்குவதன் மூலமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். போட்டி பந்தயங்களிலே கலந்து கொள்ளும் போது மனதிற்கு நல்ல புத்துணர்ச்சி உண்டாகும். நம்மீது நமக்கு தன்னம்பிக்கை கிடைக்கும். இப்படியாக இன்றைய நாளிலே உங்களுக்கு தன்னம்பிக்கை கூடும், நட்பு வட்டாரம் பெருகும், சலுகைகள், பாராட்டு பரிசுகள் போன்றவையும் கூட கிடைக்கும். மேலும் இந்நாளிலே அனைத்து காரியங்களும் ஜெயம் உண்டாவதற்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேய சுவாமி. மீனராசி அன்பர்களே, குடும்ப தேவைகளுக்காக நீங்கள் அதிகம் இப்போது உழைக்க வேண்டியது இருக்கும். உங்களுடைய தேவைகளை குறைத்து கொண்டு பிறருக்கு உதவ முன்வருவீர்கள். பேச்சு விஷயத்திலும் கூட வாக்குறுதிகளை கொடுத்துவிட்டு அதை நிறைவேற்ற பாடுபடுவீர்கள். உங்களுக்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய கடமை எதுவாக இருந்தாலும் சிரமேற்கொண்டு அதை முழு மூச்சாக அதை செய்து முடிக்கக்கூடிய வரையில் ஓய்வு எடுக்க மாட்டீர்கள். அந்த அளவிற்கு பெயரை காப்பாற்றிக் கொள்வது, பிறருக்கு செய்ய வேண்டும் என்ற விஷயத்தை பாடுபட்டாவது செய்வது என்ற உயர்ந்த நோக்கம், குறிக்கோள் உங்களிடத்தில் இருக்கும். அது பூர்த்தி ஆவதற்கு, நீங்களும் சுகமாக இருப்பதற்கு, பிறருக்கும் உதவுவதற்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் குரு ராமானுஜர். அனைவரும் சந்தோஷமாக இருக்கும் நாளாக இந்நாள் அமையட்டும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அனுசரணை B T M.